படைத்தவர் கிடையாது. உள்ளத்தால், செயலால், சிந்தனையால் அவர் உயர்ந்து நிற்கிறார்கள். ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த பிள்ளைகள், குறிப்பாக மாணவர்களுக்கு அவர்களுடைய கல்வியை மேம்படுத்த வேண்டும். கல்வியால் மட்டும்தான் ஒரு மனிதனை முழு மனிதனாக உருவாக்க முடியும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு மாணவர்களுக்கு அவர் பல்வேறு வகையான உதவிகளை செய்து வருகிறார்கள். அடிக்கடி என்னை இடத்திலே தொலைபேசியிலே பேசுவார்கள், இந்த பிள்ளைகளுக்கு நாம் இதை செய்ய வேண்டும், இந்த பகுதியிலே இருக்கிறவர்களுக்கு, நம்ம பகுதியில் மட்டும் இல்லை, அவர்களுடைய பணி பறந்து விரிந்து கிடக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனை நாம் பாராட்ட ஒன்று கூடியிருப்பது உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரியது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்களை நாம் வெகுவாக பாராட்ட வேண்டும். திரு விஸ்வநாதன் அவர்கள் பல்வேறு வகையான சிறப்பான அறிவியல் பூர்வமான, விஞ்ஞான பூர்வமான, ஆக்கப்பூர்வமான ஆராய்ச்சிகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய செயல், அதாவது அவருடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, அது வந்துட்டு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது. அந்த சிந்தனை எல்லாருக்கும் வராது. வசதி படைத்தவர்கள் எல்லாம், கோட்டீஸ்வரர்கள் எல்லாம் இருப்பாங்க, ஆனா அவங்க யாருக்கும் எந்த விதமான நல்லது செய்ய மாட்டாங்க. ஆனா ஒரு சாதாரண குடியிலே பிறந்து தான் எப்படி வறுமையிலே கல்வி கற்றோம் என்பதை உணர்ந்து மற்றவர்களும் நம்மை போல் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற போது அவரை நாம் எல்லோரும் பாராட்டியாக வேண்டும். உயர்ந்த உள்ளம் படைத்தவர், நல்ல குவாலிட்டி உடையவர். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மாமனிதரை போற்றுவது என்பது நம்முடைய கடமை. நம்முடைய குடும்பத்திலே ஒருவர் இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை உடையவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவரை பாராட்டுகின்ற எண்ணம் நம்மளை நாம் பாராட்டுவதை போலாகும். அவருடைய செயல் பறந்து விரிந்து கிடக்கிறது. அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, கலிபோர்னியாவில் இருந்தாலும் சரி, சமீபத்தில் இப்ப கூட பல வெளிநாடுகள் எல்லாம் அங்கிருந்து என்கிட்ட பேசுவார், நான் இதை பண்ணியிருக்கிறோம், அதை செஞ்சிருக்கிறோம், பெருமையா இருக்கும். வேற என்ன, பிறந்தோம் வளர்ந்தோம் என்று இல்லாமல் பிறர்க்கரிய செயலை செய்தோம், வறியார்தோள் ஈவதையே ஈகை என்று சொல்ல வள்ளுவர் சொல்லியிருக்கிற போல ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களை எப்படி மேன்மை கொண்டு